ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழுகிற இன்றைய நவீன காலம் கடவுள் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நம்மால் வாழ முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த நவீன அறிவியல் காலம் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. சில மனிதர்களுக்கு நாம் வைத்திருக்கிற செல்வங்கள் அது மட்டும் போதும், கடவுள் நமக்கு தேவையில்லை, அதை வைத்து நாம் வாழ்ந்து விடலாம். சில மனிதர்களுக்கு நாம் செய்கிற வேலைகள் போதும், உழைப்பு போதும், கடவுள் வேண்டாம் என்று நாம் வாழ்ந்து விடலாம். சில பேருக்கு நாம் வீடுகள் செல்வங்கள் அனைத்தையும் வைத்திருக்கிறோம், இவ்வளோ பெரிய சொத்துக்கள் இருக்கிறது, ஏன் கடவுள் என்னுடைய வாழ்க்கையில் தேவை, இந்த சொத்துக்களை நம்பி என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டே இருப்பேன் என்று சிலர் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே சீடர்களை அழகான ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு தருகிறார். இந்த சீடர்கள் யாரை நம்பி ஆண்டவரை பின்பற்றினார்கள்? தங்களுடைய அழைப்பை உணர்ந்த உடனேயே கடற்கரை ஓரம் ஆண்டவர் இயேசு தன்னந்தனியாக நடந்து செல்லுகிற அந்த ஒரு வேளை சீடர்களை என்னை பின்பற்றி வாருங்கள் என்ற ஒரே ஒரு வார்த்தையால் இந்த ஒரே ஒரு மனிதனை நம்பி இந்த 12 பேரும் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறார்கள். இந்த சீடர்களுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சுமைகள் இருக்கிறது. தாய் இருக்கிறார்கள், தந்தை இருக்கிறார்கள், மனைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள், சேர்த்து வைத்த செல்வங்கள் இருக்கிறது, சேர்த்து வைத்த வீடுகள் இருக்கிறது. இவை அனைத்தையும் அவர்கள் ஒரு நொடி பொழுது கூட எண்ணி பார்க்காமல் இந்த ஒரே ஒரு மனிதர் ஆண்டவர் இயேசுவை மட்டும் நம்பி அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குகிறார்கள். இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படி என்ன இந்த மனிதரிடம் இருக்கிறது ஆண்டவர் இயேசுவிடம்? ஆண்டவர் இயேசுவை நம்பினார்கள். எப்படி நம்பினார்கள்? இந்த தாய், தந்தை, பிள்ளைகள், உறவினர்கள், வீடுகள், மிகப்பெரிய செல்வங்கள், இவை அனைத்தும் இன்று அல்லது நாளை நம்மை விட்டு ஓடி போகலாம். ஆனால் ஓடி போனாலும் ஆண்டவர் இயேசுவை நம்புகிற மனிதர்கள், அவரை நம்பி வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே செல்பவர்களுக்கு கடவுள் அதைவிட பல மடங்கான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார் என்ற ஒரு கடுகளவு நம்பிக்கைதான் இந்த எல்லா சீடர்களும் ஆண்டவர் இயேசுவை பின்னால் சென்று அவர்களை தொடர்ந்து செல்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை கடவுள் கொடுத்த மிக அழகான ஒரு வாழ்க்கை. நம்முடைய வீடுகளை நம்பி அல்ல, நாம் சேர்த்து வைத்த செல்வங்களை நம்பி அல்ல, நாம் உழைக்கிற உழைப்பை நம்பி அல்ல, நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வேலையை நம்பி இல்லை, வேலையோ அல்ல வீடுகளோ செல்வங்களோ நமக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வை தந்துவிட முடிவதில்லை. என்னதான் வாழ்க்கையில் நமக்கு இருந்தாலும் ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றிடமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே ஆண்டவரை நம்பி வாழுகிற வாழ்க்கைதான் நிரந்தரமான வாழ்க்கை, உறுதியான வாழ்க்கை, யாரும் எந்த நொடிப்பொழுதும் அசைக்க முடியாத ஒரு வாழ்க்கை, அசைத்தாலும் அசைபடாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் ஆண்டவரை நம்பிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் சீடர்கள் இன்றைய நாளிலே தேர்ந்து கொள்கிறார்கள். ஆண்டவரை உம்மை பின்பற்றினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவர்களுக்கு தருகிறார். ஆகவே நாமும் ஆண்டவரை நம்பி வாழ்க்கையை நாம் ஆரம்பிப்போம், அவரை நம்பி வழி நடப்போம். சீடர்களுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கும் நம் அனைத்து குடும்பங்களுக்கும் நிறைவாக தருவார். நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.